அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். ஒரு மனிதனின் கண் ஒளிக்கு வீட்டை எரிக்கும் சக்தி உண்டு, மற்றவன் வாழ்க்கையையும் எரிக்கும் சக்தி உண்டு. கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கண்ணடி தான் திருஷ்டி அப்படின்னு சொல்லப்படுகிறது. மற்றவர் நம்மை பார்க்கும் பார்வையில் ஒரு தீய தாக்கம் ஏற்பட்டு அதனால நமக்கு பாதிப்பு ஏற்பட்டால் திருஷ்டி நமக்கு ஏற்படுகின்றது. கண் திருஷ்டிலாம் மூட நம்பிக்கை, நம்ம மார்க்கத்தில் அதெல்லாம் இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா கண் திருஷ்டி என்பது இஸ்லாத்தில் உண்டு. கண்ணேறு தலைவிதியை கூட மாற்றக்கூடியது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அல்லாஹ் நாடினால் கண்ணேறுவினால் பிறருக்கு பாதிப்பு ஏற்படும். கண் திருஷ்டி பட்டுருச்சுன்னா நமக்கு உடல் சார்ந்த அல்லது பொருள் சார்ந்த பாதிப்புகள் ஏற்படும். அதை விட்டு பாதுகாப்பு பெற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல வழிமுறைகளை நமக்கு காட்டி தந்துள்ளார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், விதியை மாற்றக்கூடிய ஒரு விஷயம் இருக்குன்னா அது நாம கேட்கிற துவாக்கள் அப்படி சொல்லிட்டு. விதி என்பது ஏற்கனவே எழுதப்பட்டு விட்டது, அது மறுபடியும் மாற்றி எழுதப்படாது, ஏற்கனவே எழுதி வச்சாச்சு. ஆனால் அதையும் மாற்றக்கூடிய ஒன்று இருக்குன்னா நாம கேட்குற துவா, அதனால அதிகமாக துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல அந்த விதியில நமக்கு ஏதாவது பாதிப்புகள் ஏற்படும்னா இந்த கந்திருஷ்டி மூலமாக அந்த பாதிப்பு ஏற்படலாம். தலைவிதியை கூட மாற்றக்கூடியது இந்த கந்திருஷ்டி அப்படின்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அதனால அந்த அளவுக்கு ஒரு பவர் இருக்கு இந்த கந்திருஷ்டிக்கு. இந்த கந்திருஷ்டியால நம்மள நிறைய பேர் அவஸ்தைப்பட்டு இருக்காங்க. தினம் தினம் நடக்கிற பாதிப்புகள் இவை. அதனால இந்த கந்திருஷ்டி நமக்கு வராமல் இருக்க என்ன செய்ய வேண்டும், நமக்கு கந்திருஷ்டி பட்டுடுச்சு சொல்லிட்டு எப்படி நாம கண்டுபிடிச்சிக்கலாம், அதிலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறைகளின்படி நாம எப்படி பாதுகாப்பு பெறலாம், இதை பற்றி தான் இன்னைக்கு நான் வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். ஏன்னா எல்லாருக்கும் தேவையான விஷயங்கள் இது, நம்ம வாழ்க்கையில் தேவையான விஷயம் இது. இந்த ஒரு காரணத்துக்காக நிறைய பேர் ஒரு தவறான ஷிர்கான வேலைகளையும் செஞ்சு விடுறாங்க. அந்த மாதிரி செய்யாமல் நான் சொல்கிற முறைப்படி நீங்கள் ஓதி பாருங்கள். உங்களுக்கு கந்திருஷ்டி பட்டுடுச்சுன்னா அந்த முறைப்படி நீங்கள் ஓதி பார்க்கும்போது இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதிலிருந்து முழுமையான ஒரு பாதுகாப்பை நமக்கு தருவான். நம்ம வாழ்க்கையில் தினமும் இந்த கந்திருஷ்டி நமக்கு நேராமல் இருக்கவும் தினமும் ஓதுற மாதிரி நான் சில துவாக்களையும் சொல்கிறேன். அதை நீங்கள் தினமும் ஓதிட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் மனிதர்களின் அந்த தீய பார்வை, பொறாமை பார்வையிலிருந்து நமக்கு முழுசான ஒரு பாதுகாப்பு கிடைக்கும்.
முதல்ல கண்திருஷ்டி நமக்கு ஏற்பட்டுச்சு சொல்லிட்டு சில அறிகுறிகள் மூலமாக நாம் கண்டுபிடிக்கலாம். அந்த அறிகுறிகள் உங்ககிட்ட தென்பட்டுச்சுன்னா இன்ஷா அல்லாஹ் இதுக்கு மேலே நான் சொல்கிற அந்த துவாக்களை ஓதி நீங்கள் பலன் காணலாம். கண்திருஷ்டி நமக்கு ஏற்பட்டுச்சுன்னா ஒன்று நமக்கு உடல் சார்ந்த பாதிப்புகள் ஏற்படும், அப்படி இல்லைன்னா பொருள் சார்ந்த பாதிப்புகள் ஏற்படும். இது சஹீஹான ஹதீஸ்கள்ல இருக்கு, நபி அவர்கள் கூறியதாக. எப்படி கரெக்டாக நம்ம கண்டுபிடிக்கலாம்னா, நமக்கு ஏதாவது தொடர்ந்து பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும், வீட்டில் தடைகள், சோகம், நஷ்டம், ஏதாவது ஒரு பொருள்கள் காணாமல் போகிறது, ஒரு சிக்கல் தீர்றதுக்குள்ள இன்னொரு சிக்கல் அப்படின்னு மாற்றி மாற்றி வந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் உடல் வலி எப்படின்னா உடல் சோர்வாக இருக்கும், மனசு ரொம்ப சோர்வாக இருக்கும், நல்லா சுறுசுறுப்பாக இருப்பாங்க, ஆனால் திடீர்னு உடல் ரொம்ப சோர்ந்த மாதிரி இருக்கும், மனசு எதுவுமே ஒரு நாட்டம் இல்லாமல் இருக்கும், எந்த வேலை செய்யறதுக்கு இல்லாத ஒன்றை கற்பனை செஞ்சு ஒரு பயப்படுற மாதிரி ஒரு பிரம்ம நம்மளுக்கு தோணும். கணவன் மனைவி அவங்க ரெண்டு பேருக்குள்ள காரணமே இல்லாத பிரச்சனைகள், சந்தேகங்கள் இருக்கும். நம்ம சொந்தக்காரங்க கிட்ட பகை, தேவையில்லாத சண்டை, பகை உருவாகும். ஏதாவது ஒரு காரியங்கள், நிகழ்ச்சி, நல்ல நிகழ்ச்சி இருக்கும், அந்த நிகழ்ச்சிகளில் கலந்துக்க முடியாத அளவுக்கு ஒரு தடை ஏற்படும். ஒருவர் மாதிரி ஒருவருக்கு மருத்துவ செலவு, அதாவது ஹாஸ்பிட்டல் செலவு வந்துக்கிட்டே இருக்கும். சாப்பிட பிடிக்காது, தேவையில்லாமல் மற்றவங்க கிட்ட எரிஞ்சு எரிஞ்சு விழுறது, கெட்ட கனவுகள் வர்றது, தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, அடிக்கடி கொட்டாவி வர்றது. ஏன்னா கொட்டாவியும் ஷைத்தான் கிட்டேருந்து வர்றது தான், கொட்டாவி அடிக்கடி வர்றது. எதிர்மறை எண்ணங்கள், தேவையில்லாத எதிர்மறையாக ஒரு எண்ணங்கள் மனசில் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா நமக்கு கண் திருஷ்டி ஏற்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சிக்கலாம். கண் திருஷ்டினால் ஏற்படும் மிகப்பெரிய பாதிப்புனா நல்லா இருப்பாங்க, அவங்களுக்கு திடீர்னு உடல் சரியில்லாமல் போயிடும், ரொம்ப சோர்வாக ஆயிடுவாங்க, பழைய மாதிரிலாம் அவங்களால வேலை செய்ய முடியாது. அடுத்ததாக வியாபார ரீதியான பிரச்சனைகள், தேவையில்லாத நஷ்டம், நல்லா வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, திடீர்னு வேலை இல்லாமல் போயிடும், அந்த மாதிரி நஷ்டங்கள், வியாபாரத்தில் தொடர்ந்து லாஸு அந்த மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் மெயினான ரீசன் கந்திருஷ்டியால் நம்மளுக்கு ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். இப்படி கந்திருஷ்டி ஏற்பட மிக முக்கிய காரணம் ஷைத்தான். அவன் தூண்டுதல் பண்றான். அதாவது மற்றவங்க உள்ளத்துல அந்த தீய எண்ணங்கள் ஏற்பட்டு மற்றவங்களை பார்க்கும்போது பொறாமை கொள்ற மாதிரி ஒரு எண்ணம் வருதுல்ல, அது ஷைத்தான் ஏற்படுற அந்த எண்ணங்கள் தான். அவன் ஏற்படுத்தி தேவையில்லாம அவங்க இன்னொருத்தவங்க வாழ்க்கையோட அழிவுக்கு காரணமா போயிடுது. கந்திருஷ்டி பட்டு பொறாமை பார்வையோடு அதை பார்க்கும்போது அவங்களுக்கு கந்திருஷ்டி ஏற்படுறது. இந்த கந்திருஷ்டியை பொறுத்த வரைக்கும் கெட்டவங்க மூலமா மட்டும் ஏற்படாது, நல்லவர்கள் மூலமாகவும் ஏற்படும். அதே போல எல்லா கெட்டவங்க கிட்ட இருந்தும் நம்மளுக்கு கந்திருஷ்டி வராது. எந்த நேரத்துல யார்கிட்ட இருந்து வரோம்னு சொல்லிட்டு நிச்சயமா நாம சொல்ல முடியாது. நாம நம்ம கிட்ட எல்லாமே இருக்கும், அல்லாஹ் நமக்கு எல்லாத்தையும் கொடுத்துருப்பான். இருந்தும் சில பேரை பார்க்கும்போது அவங்க நம்ம விட அழகா இருப்பாங்க, இல்லைன்னா அந்தஸ்தா திறமைசாலிகளா இருப்பாங்க. அவங்கள பார்த்து உள்ளத்துல ஒரு சில பேருக்கு பொறாமை ஏற்படும், சில பேருக்கு ஒரு ஆச்சரியம், எப்படி இப்படிலாம் செய்யறாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க பாத்தீங்களா. அந்த ஒரு உணர்வு கூட இவங்களால அவங்களுக்கு கண்திருஷ்டி ஏற்படும். அப்படி நீங்க பார்க்கும்போது, அதாவது மற்றவங்க ஒருத்தவங்களை பார்த்துட்டு அவங்கள நீங்க ஆச்சரியப்படுற அளவுக்கு பார்க்கும்போது உடனே பாரக்கல்லாஹ் அப்படின்னு சொல்லிடுங்க. பாரக்கல்லாஹ் அப்படின்னு நீங்க சொல்லனா கூட தமிழ்ல கூட சொல்லலாம், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வானாக அப்படின்னு ஒரு வார்த்தையே சொல்லிடுங்க. ஏன்னா இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்தது. சஹல் ரதியல்லாஹு அன்ஹு என்ற சஹாபி அவங்களுக்கு அவங்க உடல் வனப்பு ரொம்ப நல்ல அழகிய உடல் கட்டும் வெண்மை நிறமா இருக்கிறத பார்த்து இன்னொரு சஹாபி, அதாவது ஆமீர் பின் ரபியா ரதியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன சொல்றாங்கன்னா கொஞ்சம் ஆச்சரியமா சொல்லிடுறாங்க, இது போல ஒரு தேகத்தை நான் கண்டதில்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அது சொன்ன கொஞ்ச நேரத்திலேயே அந்த சஹல் பின் ரதியல்லாஹு அன்ஹு அவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அப்படியே மயக்கம் அடைஞ்சிடுறாங்க. அவங்களால எழுந்திரிக்க கூட முடியல, அந்த அளவுக்கு மயக்கம் அடைஞ்சு விழுறாங்க. தலையை கூட தூக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இந்த விஷயம் தெரிவிக்கப்பட்ட போது அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, நீங்க இந்த விஷயத்துல யாராவது சந்தேகப்படுறீங்களா அப்படின்னு கேட்டபோது அப்போ சொல்றாங்க, இந்த மாதிரி இந்த சஹாபியை வந்து என்னை இப்படி சொன்னாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ நபி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, உங்களின் சகோதரரை யாரேனும் எதற்காக கொல்ல வேண்டும்? உங்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்திவிட ஏதாவது ஒன்றை காண நேர்ந்தால் பாரக்கல்லாஹ் என மொழிந்தால் போதாதா அப்படின்னு கொஞ்சம் கோபமா சொல்றாங்க ஆமீர் ரதியல்லாஹு அன்ஹு அவங்கள பார்த்து. அதனால கந்திஷ்டி நமக்கு ஏற்பட்டுறக்கூடாது, மற்றவங்க மூலமா நமக்கு ஏற்பட்டுறக்கூடாது சொல்ற ஒரு எண்ணம் நம்மளுக்கு இருக்கும்போது நம்மால மற்றவங்களுக்கும் ஏற்படக்கூடாது என்ற ஒரு எண்ணம் ஸ்ட்ராங்கா இருக்கணும். எந்த ஒரு விஷயத்த நீங்க ஆச்சரியமா நீங்க பார்த்தாலும் சரி, பாரக் அல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வானாக என்ற ஒரு வார்த்தையை சொல்லிடுங்க. இதன் மூலமா உங்க கண் திருஷ்டி அவங்க மேல படாது, உங்களால அவங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. அவங்களுக்காக நீங்க துவா செஞ்சிருக்கீங்க, அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வானாக சொல்லிட்டு. இதுல ரெண்டு விஷயம் இருக்கு, உங்க மூலமா அவங்களுக்கு எந்த தீயதும் நடக்காது, அது போல மற்றவருக்காக நீங்க துவா செய்யும் போது அது போல உனக்கும் கிடைக்கட்டும் அப்படின்னு மலக்குமார்கள் நமக்காக துவா செய்வாங்க. அதனால முதல்ல இந்த விஷயத்தை நீங்க ஃபாலோ பண்ணிக்கிங்க. நமக்காக ஓதி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மால மற்றவங்க பாதிப்பு அடையக்கூடாது அந்த ஒரு எண்ணம் நம்மளுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கணும். எப்பவுமே யாரை பார்த்தாலும் ஆச்சரியமான விஷயத்தை பார்க்கும்போது பாரக்கல்லாஹ் அப்படின்னு சொல்லிடுங்க. அடுத்ததாக நமக்கு கந்திஷ்டி ஏற்பட்டுடுச்சு, இல்லை கந்திஷ்டி வராமல் இருக்கணும் சொல்லிட்டு சில பேர் என்ன செய்வாங்கன்னா, தாயத்து கட்டுவாங்க, கருப்பு கயிறு கட்டுவாங்க, இந்த மாதிரிலாம் செய்வாங்க. இன்னொருத்தவங்கிட்ட போய் மந்திரிச்சு ஊதுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தராத வார்த்தைகளை கொண்டு ஓதி பார்ப்பாங்க. இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது, ஷிர்கு. இதை நபி அவர்கள் கடுமையாக கண்டித்துள்ளார்கள். நபி அவர்கள் எப்படி கந்திஷ்டி இருக்கு சொன்னாங்களோ அதே போல அதற்காக சில துவாக்களையும் நமக்கு கற்று தந்துள்ளார்கள். அதை நம்ம செஞ்சாலே போதும், இன்ஷா அல்லாஹ் அதிலிருந்து முழுமையான பாதுகாப்பு கிடைக்கும். அதை விட சிறந்த பாதுகாப்பு வேற எதுவுமே இல்லை. முதல்ல பார்க்க போகிறது இந்த கந்திருஷ்டிக்கு மிக முக்கிய பாதுகாப்பு சூறாக்கள் இருக்கு. 2 சூறாக்கள், சூரா ஃபலக், சூரா நாஸ். நபி அவர்கள் பல துவாக்களை ஓதியுள்ளார்கள் இந்த பாதுகாப்பிற்காக, கந்திருஷ்டிக்காக. சூரா நாசும் ஃபலக்கும் இறங்குற வரைக்கும், என்னைக்கு அந்த 2 சூறாக்கள் இறங்கிச்சோ அப்பவுமே எல்லா துவாக்களையும் விட்டுட்டாங்க. அந்த 2 சூறாக்களை தினமும் ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். இந்த 2 சூறானா கூட இன்னொரு சூறாவையும் சேர்த்து அவங்க ஓதி இருக்காங்க. அதாவது சூரா இக்லாஸ், குல் வல்லாஹு அஹது, அந்த சூறா இருக்குது பார்த்தீங்களா, அது சூரா ஃபலக்கு, குல் அவுசு பிரபில் ஃபலக்கு. அடுத்ததாக சூரா நாஸ், குல் அவுசு பிரபின் நாஸ். இந்த 3 சூறாக்களையும் 3 முறை ஓதி கைகளை ஊதுறாங்க. ஊதிட்டு பிறகு உடம்பு முழுக்க தடவணும். இதே மாதிரி காலையில் 3 முறை, மாலை 3 முறை செய்யணும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வந்தாலே கந்திருஷ்டிலிருந்து உங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். தினமும் இதை மாதிரி செஞ்சுட்டு வரும்போது மேற்கொண்டு எந்த பாதிப்புகளும் ஏற்படாமல் இருக்கும். ஓத முடியாமல் உடம்பு சரியில்லாமல் இருப்பாங்களா, அவங்களால ஓதத்துக்கு தெம்பு இருக்காது. அவங்களுக்கு நீங்கள் இதே மாதிரி செஞ்சு உங்கள் கைகளில் ஊதி அவங்க உடல் முழுக்க நீங்கள் தடவி விடலாம். அதே மாதிரி குழந்தைங்க, அவங்களுக்கு ஓத தெரியாது, குழந்தைங்களுக்கு தான் அதிகமாக கந்திருஷ்டி ஏற்படும். அவங்களுக்கும் இந்த 3 சூறாக்களை 3 3 முறை ஓதி உடம்பு முழுக்க நீங்கள் தடவி விடலாம். அடுத்து சில துவாக்கள் இருக்குது. இந்த துவாக்களையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த துவாக்களை பொறுத்த வரைக்கும் சிலது நாம ஓதி ஊதுற மாதிரி இருக்கும், நமக்கு நாமே ஓதி ஊதுற மாதிரி இருக்கும், சில மற்றவங்களுக்கு ஓதி ஊதுற மாதிரி இருக்கும், குழந்தைங்களுக்கு ஓதி ஊதுற மாதிரி இருக்கும். இது உங்களுக்கு எது சிறந்ததோ அதில் நீங்கள் ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம், இல்லை மூணுத்தையும் நீங்கள் சேர்த்தும் ஓதி ஊதிக்கலாம். இதன் மூலமாக கந்திஷ்டி நீங்கும். முதல் துவா மற்றவங்களுக்கு ஓதி ஊதுற மாதிரி இருக்கும். அதாவது கந்திஷ்டியால் நம்மளுக்கு ஒரு டவுட் இருக்கும்ல, நல்லா தானே இருந்தாங்க, திடீர்னு உடம்பு முடியாமல் போயிட்டாங்க, ஒருவேளை கந்திஷ்டி பட்டு இருக்குமோ சொல்லிட்டு உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா இந்த துவாவை ஓதி கைகளில் ஊதி அவங்க உடம்பு முழுக்க நீங்கள் தடவி விடலாம். அந்த துவாவை இப்போ நான் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். பிஸ்மில்லாஹி யுப்ரீக வமின் குல்லி தாஇன் யஷ்ஃபீக வமின் ஷர்ரி ஹாசிதின் இஸ ஹசத் வ ஷர்ரி குல்லி ஜீ ஐன். அல்லாஹ்வின் பெயரால் ஓதி பார்க்கிறேன், அவன் உங்களுக்கு குணமளிப்பானாக, அனைத்து நோயிலிருந்தும் உங்களுக்கு சுகமளிப்பானாக. பொறாமைக்காரன் பொறாமைப்படும்போது ஏற்படும் தீமையிலிருந்தும் கண்ணேறு உள்ள ஒவ்வொருவரின் தீமையிலிருந்தும் காப்பானாக. அடுத்த துவா நமக்கு நாமே ஓதிக்கொள்ளலாம். இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு கந்திஷ்டி ஏற்பட்டு விடுமோ என்ற ஒரு பயம் நம்ம மனசில் இருந்தால் கூட இதை நம்ம ஓதிட்டு வரலாம். யாராவது நம்மளுக்கு தெரியும், சில பேர் பார்க்கும்போது அவங்க கந்திஷ்டி படம் அவங்களுக்குன்னு, அந்த மாதிரி சமயங்களை நீங்கள் அதிகமாக இந்த ஒரு துவாவை உங்களுக்குள்ளே ஓதி ஊதிக்கிங்க. அப்படியே ஓதிக்கிட்டே இருக்கலாம், பாதுகாப்பு கிடைக்கும். தினமும் நீங்கள் ஓதிட்டு வரலாம். இன்ஷா அல்லாஹ் கந்திஷ்டி மூலம் நமக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. இப்போ அந்த துவாவை நான் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன்.
அஊது பி கலிமாத்தில்லாஹி தாமதி மின் கதபிஹி வ இகாபிஹி வ ஷர்ரி இபாதிஹி வ மின் ஹமசாத்தி ஷைத்தானி வ ஐயஹ்தரூன். அல்லாஹ்வின் கோபத்தை விட்டும் அவனின் தண்டனையை விட்டும் அவனின் அடியார்களின் தீமையை விட்டும் ஷைத்தான்களின் ஊசலாட்டத்தை விட்டும் அவர்கள் என்னிடம் வருவதை விட்டும் அல்லாஹ்வின் பரிபூரணமான வார்த்தைகளை கொண்டும் நான் பாதுகாவல் தேடுகிறேன். அடுத்த துவா என்னன்னா குழந்தைங்களுக்கு ஓதி ஊதலாம். குழந்தைங்களுக்கு கந்திஷ்டி பட்டுச்சுன்னா நம்மளுக்கு தெரியும்ல, உடம்பு முடியாமல் போகும். அந்த மாதிரி நேரத்தில் ஓதி ஊதலாம். இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் பேரர்களுக்காக ஓதி ஊதினார்கள். அடுத்ததாக இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களும் ஓதி ஊதியுள்ள துவா இது. இப்போ அந்த துவாவையே நான் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். உய்துகுமா பி கலிமாத்தில்லாஹி தாமஹ் மின் குல்லி ஷைத்தானி வஹாமஹ் வ மின் குல்லி ஐனில் லாமஹ். அல்லாஹ்வின் முழுமையான குணமளிக்கும் சொற்களை கொண்டு ஒவ்வொரு ஷைத்தானிடமிருந்தும் நச்சு பிராணிடமிருந்தும் தீய எண்ணத்துடன் தீண்டும் பொறாமை கண்ணிலிருந்தும் அவனிடம் பாதுகாப்பு கோருகிறேன். இந்த துவாவில் நமக்கு ஓதி ஊதும் போது இந்த துவாவை நமக்கும் ஓதலாம். அப்போ உயிசு குமா அப்படி சொல்லாமல் அவுசு அப்படின்னு சொல்லிடணும். இப்போ மற்றவங்களுக்கு ஓதும் போது உயிசு அப்படின்னு நம்ம சொல்லணும். அதே மாதிரி இதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 2 பேருக்கு ஓதி ஊதிடுவார். அதாவது அவங்க பேரர்கள் 2 பேருக்கு ஓதி உள்ளதால் உயிசு குமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஒரே ஒரு பிள்ளைக்கு ஓதி ஊதுறதா இருந்த உயிதுக அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். அதுவே பெண் பிள்ளைகளுக்கு நீங்கள் ஓதி ஊதுறதா இருந்தால் உயிசுகி அப்படின்னு சொல்லணும். இப்போ நான் சொல்லியிருக்கிற துவாக்களை உங்கள் தேவைக்கேற்ப நீங்களும் ஓதிக்கலாம், மற்றவர்களுக்கும் ஓதிவிடலாம். இது எல்லாத்தை விட சிறந்தது அப்படி சொன்னால் சூரா நாஸ், சூரா ஃபலக், சூரா இக்லாஸ் இந்த 3 சூறாக்களையும் 3 3 முறை ஓதி ஊதி உங்கள் கைகளில் ஊதி உடம்பு முழுக்க நீங்கள் தடவி வரலாம். இது மிக சிறந்த சூறாக்கள். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்ற எல்லா துவாக்களையும் விட்டு இந்த ஒரு துவாவை தான் டெய்லியும் ஓதிட்டு வந்திருக்காங்க இந்த சூறாக்களை. அதனால் இந்த சூறாக்களை நீங்கள் தினமும் ஓதிட்டு வரலாம். நான் சொன்ன துவாக்களையும் ஓதிட்டு வரலாம். இதன் மூலம் கண் திருஷ்டியிலிருந்து முழுமையாக பாதுகாப்பு கிடைக்கும். அதை விட்டுட்டு நம்ம கயிறு கட்டி இருக்கிறது, தாயத்து, மந்திரம் இதை மாதிரிலாம் செய்யறதை தவிர்த்துடுங்க. அது எல்லாமே ஷிர்கு. ஏன்னா கயிறு கட்டினால்தான் நம்ம எடுத்து சொன்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு இந்த கயிறு கட்டினால்தான் எனக்கு உடல்நிலை சரியானது அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு காரணம் ஷைத்தான். இந்த கயிறு போட்டதால் தான் இப்படி சரியாயிடுச்சு சொல்லிட்டு நமக்கு அவன் அழகாக காமிச்சிடுவான். ஒரு முறை அப்துல்லாஹ் பின் மஸ்ஊத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது மனைவியின் அவங்க மனைவியில கழுத்துல கருப்பு நூல் இருக்கு, அதை பார்த்துட்டு என்ன இது அப்படின்னு கேட்கும்போது நான் இதை மந்திரிச்சு கட்டியிருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. அதை பார்த்த உடனே அவங்க அப்படியே பிடிச்சு அறுத்து எறிந்துடுறாங்க. அப்போ அவங்க மனைவி சொல்றாங்க, எனது கண்ணில் இருந்து வலி ஏற்பட்டிருக்கு, கண்ணில் வலி ஏற்பட்டு கண்ணீர் வந்துகிட்டே இருந்துச்சு. நான் ஒரு யூதரிடம் சென்று மந்திரிச்ச போது அவங்க இந்த கயிறை கட்டினாங்க. இதை கட்டின உடனே எனக்கு கண்களில் அந்த கண்ணீர் வடிது நின்று விட்டதே அப்படின்னு கேட்குறாங்க, சொல்கிறாங்க.
அப்போ அந்த சஹாபி சொல்றாங்க, இது எல்லாமே ஷைத்தானுடைய வேலை. அவன் தனது கையால் கண்களை இடித்து கொண்டிருக்கின்றான், மந்திரிக்கும் போது அகன்று கொள்கிறான். நீர் இதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதியது போல் ஓதினாலே உமக்கு போதும் அப்படின்னு அறிவுரை சொல்றாங்க. அதாவது ஷைத்தான் பண்ற வேலை எப்படிலாம் ஷைத்தான் பண்றான் பாருங்க. ஒரு தீய செயலை நமக்கு அழகாக்கி காமிக்கிறான். ஏன்னா ஷைத்தானோட வேலையே அதுதான், நம்மளை ஷிர்கான வேலைகளில் ஈடுபட வைக்கணும். இதன் மூலமா நம்ம பாவிகளா மாறணும். ஷைத்தான் இந்த மாதிரி வேலைகளை தான் செய்வான். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்த முறையில் ஓதி பாருங்க. அதை தவிர்த்து இது போன்ற ஷிர்கான அல்லது காஃபிர்களின் வழிமுறைகளை என்றைக்குமே பின்பற்றாதீங்க. அல்லாஹ் போதுமானவன். அல்ஹம்துலில்லாஹ், கண் திருஷ்டியை பற்றி உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.